ஜோதிட நட்புகள் அனைவருக்கும் வணக்கம். ஆயுத பூஜை அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினோரு மணிக்கு உங்களோட நான் நேரில் நேரலை மூலமாக சந்திக்கிறேன். நீங்கள் ஒரு இம்பார்ட்டண்ட் மேட்டரை கேட்கலாம். ரொம்ப நாளாக திருமணம் தள்ளி போகுது, பல முறை முயற்சி செஞ்சும் வேலை கிடைக்கல, குடும்பத்தில் பிரச்சனை, நிறைய ஒரு ஒரு சில கணவன் மனைவி பிரச்சனை, இதெல்லாம் எப்போ சரியாகும், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் செய்திகளை தங்களுடைய சொந்த ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். காண தவறாதீர்கள். ரேண்டம் மூலமாக முக்கியமான விஷயம் எதாக இருந்தாலும் நாளைக்கு, அதாவது ஆயுத பூஜை ஸ்பெஷல் லைவில் உங்களுக்கு வந்து என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து உங்களுக்கு ஒரு விளக்க உரையாக உங்களுடைய ஜாதகத்தை வச்சு நான் சொல்லலான் இருக்கேன். அதனால் நீங்கள் எல்லாரும் இந்த லைவில் கலந்துக்குங்க, கலந்து பயன்பெறுங்க. அதாவது ஒரு சில நேரங்கள் தான் ஒரு சில விஷயங்கள் தெரியும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு நாளைக்கு கிடைக்கிது. ஆயுத பூஜையில் நீங்கள் இந்த ஆயுத பூஜை ஸ்பெஷல் லைவில் நேரலையில் ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.